Hi friends, welcome to my channel.
நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் ஒரிஜினல் வீடியோ யூடியூப்ல அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு இனி மானிட்டேஷன் கிடைக்காது. அது ஏன் பார்த்தீங்கன்னா, யூடியூப்லேருந்து இப்போ புதுசாக ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது என்னென்ன ரூல்ஸ், அது எப்போ இருந்து அப்ளை ஆகுது, அதுக்காக நம்ம என்னென்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னையிலேருந்து யூடியூப்போட புது ரூல்ஸ் வந்து அமலுக்கு வருது. அந்த ரூல்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அப்லோட் பண்ணுற கண்டென்ட் வந்து ஒரிஜினல் கண்டென்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் கண்டென்ட்னா கண்டென்ட்னா நீங்களாக வீடியோவும் ஆடியோவும் ரெண்டுமே உங்களுடையதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்கள் ஷார்ட்ஸுக்கெலாம் கிரே கலரில் வந்து ஒரு சாங் போட்டு டான்ஸ் ஆடுறீங்க. அப் அப்படி பண்ணிங்கன்னா அந்த சாங்கோட ஓனருக்கு பாதி காசும் உங்களுக்கு பாதி காசும் தான் வரும். இன்னொன்று வந்து ஆத்தென்டிக் கண்டென்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஆத்தென்டிக் கண்டென்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆத்தென்டிக் கண்டென்ட்னா என்னதுன்னா, நீங்கள் வந்து இந்த ஏஐ இமேஜு, ஏஐ வாய்ஸ் வச்சு பேசி வீடியோ அப்லோட் பண்ணுறது. இப்போ வந்து முந்தி வந்து அப்படி கிடையாது. முந்தி எல்லாருமே ஒரிஜினல் கண்டென்ட் தான் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நிறையா பேர் வந்து இப்போ ஏஐயை யூஸ் பண்ணி இமேஜ் ஜென்ரேட் பண்ணி அதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்து அந்த வீடியோ தான் அதிகமாக அப்லோட் பண்ணுறாங்க. இதை கண்காணித்த யூடியூப் வந்து இப்போ அதுக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணுறவங்களுக்கு மானிட்டேஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி மானிட்டேஷன் ஆயிருந்தாலும் அவங்களுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் தான் எத்தனை சேனலுக்கு மானிட்டேஷன் கேன்சல் ஆக போகுதுன்னு தெரிய வரும். அது மட்டும் இல்லை, ரியாக்ஷன் வீடியோ மற்ற சேனலோட வந்து இமேஜ் வீடியோ இந்த மாதிரி எடுத்து ரியாக்ஷன் என்ற பேரில் வந்து சும்மா உட்காந்து அது மூலமாக இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதுவுமே இப்போ தடை பண்ணுறாங்க. ரியாக்ஷன் வீடியோக்கும் இனி மானிட்டேஷன் கிடைக்காது. அதனால ஏஐயை யூஸ் பண்ணி இமேஜோ வாய்ஸோ ஜென்ரேட் பண்ணி வீடியோ போடுறது வேஸ்ட்டு. இனிமேல் அதை அதை ட்ரை பண்ணாதீங்க. அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி போட்டாலுமே உங்களுக்கு அதிக வியூஸும் அதிக சப்ஸ்கிரிப்ஷன் வந்தாலுமே அது கேன்சல் செய்யப்படும். புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் ஏஐ இமேஜையும் வாய்ஸையும் வச்சு வீடியோ போடுறவங்களுக்கும் மானிட்டேஷன் வந்து ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு வந்து வியூஸ் அதிகமாக போகுது, இதனால எனக்கு சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமாக வருதுன்னு சொன்னாலுமே இது உங்கள் கணக்கில் எடுத்து கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ யூடியூப் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோ வந்து முழுக்க முழுக்க உங்களோட வீடியோவாக இருக்க வேணும். அதாவது நீங்களாக உங்கள் உழைப்பை சிந்தி எடுக்கப்பட்ட வீடியோவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஏஐ இமேஜும் ரியாக்ஷன் வீடியோவும் செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை தவிர்த்து விடுங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.